மனிதன் ஏன் எப்போதும் திருப்தி அடைவதில்லை? அதாவது நம்ம பணம், நகை, சொத்து இப்படி ஓடிக்கிட்டே இருக்கிறான் மனுஷன். ஆனா அவன் வெளியில தேடுறானே தவிர வெளியில ஓடுறான். ஓடி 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 அவனால முடிஞ்ச அளவுக்கு கர்மாவத்தையும் சேர்க்கிறான். ஆனா அவனுக்குள்ளேயே பிரபஞ்ச சக்திய உள்வாங்கி அமைதியா இருந்தாலே அவனுக்கு இந்த பிரபஞ்ச சக்தி எல்லாமே கொடுக்கும். அந்த பிரபஞ்ச ரகசியம் அவனுக்கு தெரியறதில்லை. பணம் மட்டும் இல்லை, நமக்கு தேவையான அனைத்தையுமே பிரபஞ்ச சக்தியில இருந்தது மட்டும்தான் வாங்க முடியும். அது எல்லாம் நான் வேற ஒன்றும் இல்லை, நம்ம அமைதியா இருந்தாலே போதும். அந்த பிரபஞ்ச சக்திக்கான தேடலை தேடினாலே நமக்கு இந்த சொல்ல நகை, பணம், சொத்து, சுகம், அமைதி எல்லாம் வந்து முதல்ல பிரபஞ்சத்திலிருந்து நமக்கு அமைதி தான் கிடைக்கும். அப்போ அமைதி கிடைச்ச பின்னாடி மன ஓட்ட சுருங்கும், அலைபாயறது நிக்கி. அதுக்கப்புறமா தான் பிரபஞ்சமே நம்மள்கிட்ட தொடர்புல உள்ளதே நமக்கு தெரியும். அது வரையிலும் வெளி வட்டாரத்துல தேடுவோம், ஓடுவோம். அந்த ஓடுற வழியில பல துரோகங்களும் பல எதிர்ப்புகளும் எல்லாத்தையும் நம்மளா சம்பாதிப்போம். இது யாருமே ஒரு 90% நம்மளால் உருவாக்கப்பட்டதுதான் எதிரி, நம்மளால் உருவாக்கப்பட்டதுதான். ஒரு துரோகம் நமக்கு செய்யறான்னா அது நம்மளால் உருவாக்கப்பட்டதாகத்தான் மேக்சிமம் இருக்கும். சிலப்ப இந்த ஜென்மத்துல இல்லாம இருக்கலாம், முன் ஜென்ம கர்மாவா கூட இருக்கலாம். ஆனா நம்ம உருவாக்கப்பட்டதுதான் எல்லாம். இப்போ குடும்பத்துல ஒரு சந்தோஷம் இல்லை, நிச்சயமாக நம்மளால் உருவாக்கப்பட்டதே. குழந்தைகள் சரியான வழியில் போகல, நிச்சயமாக நம்மளால் உருவாக்கப்பட்டது. அப்ப அதுக்கு என்ன பண்ணணும்? எல்லாத்துக்கும் பிரபஞ்சத்திட்ட ஒரு விடை இருக்குது. அதற்கு முறையா நம்ம பின்பற்றினாலே நிச்சயமா நமக்கு எல்லாத்துலேயுமே நம்ம நினைச்சது மாதிரி ஜெயிச்சிடலாம். மெயினா உடல் நோய்க்கு காரணம் மனம்தான் காரணம். மனம் எதிர்பார்க்கும் சில விஷயங்கள்ல